Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டரங்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்த அமைச்சர் மனோ தங்கராஜ், நீண்ட நேரம் விளையாட்டு மாணவ மாணவிகளை வெயிலில் நிற்க வைத்த மாவட்ட நிர்வாகத்தால் அமைச்சர் பேசும்போது சாறை சாறையாக வெளியேறிய மாணவிகள் முறையாக திட்டமிடாத முதலமைச்சர் கோப்பை தொடக்க விழாவால் பரபரப்பு ஏற்பட்டது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இணைந்து நடத்தும் 2025ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் மாவட்டந்தோறும் நடைபெறுகிறது. பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் என 5 பிரிவுகளில் நடத்தப்படுகிறது. இதில் மாநிலம் அளவில் வெற்றி பெறும் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆட்சியர் அழகுமீனா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிலையில் அமைச்சரும் ஆட்சியர் அழகுமீனா அவர்களும் அங்கு வருவதற்கு முன்பே நீண்ட நேரம் போட்டியில் கலந்து கொள்ள வந்த மாணவ மாணவிகளை வெயிலில் நிற்க வைத்த நிலையில் ஒரு சில மாணவிகள் மயங்கினர். மேலும் வெயிலின் தாக்கத்தை பொறுக்க முடியாமல் அமைச்சர் பேசும்போது சாறை சாறையாக மாணவிகள் வெளியேறினர். முறையாக திட்டமிடாமல் மாணவிகளை வெயிலில் நிற்க வைத்து முதலமைச்சர் கோப்பை தொடக்க விழா நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியது.